பிரியமானவர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இது வரைக்கும் வந்து நமது Pulivaruthu talkiesல பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் பர்சனல் எப்படி தான் வீடியோக்கள் போட்டிருக்கோம். முதல் முறையாக சரி நம்மளும் ஒரு திரை விமர்சனங்கள் சொல்லலாமேங்கிற ஒரு எண்ணத்தோடு இன்றைக்கி வந்து நம்ம வாழ்க்கையும் அறுபது வயசு கடந்திருக்கிறதுனால போகுமிடம் வெகு தூரம் இல்லை என்கிற ஒரு திரைப்படத்தை பற்றி கொஞ்சம் விமர்சனம் பண்ணி பார்ப்போமே, நம்மளுடைய விமர்சனம் சரியாக இருக்கிறதா என்ற ஒரு சோதனை முயற்சி தான் இந்த வீடியோ. இது வந்து நேற்று வந்து நான் சத்தியம் தியேட்டரில் படம் பார்த்தேன். படத்தோட சொல்வதற்கு முன்னாடி இந்த படம் பார்ப்பதற்கு முதல்ல பொறுமைசாலிகளால் மட்டும்தான் முடியும். வேகமான மனிதர்களால், வேகமான சுபாவம் உள்ள மனிதர்களால் இந்த திரைப்படத்தை பொறுமையாக உட்காந்து பார்க்க முடியாது. ஏனென்றால் படம் ஓடுற நேரம் ரெண்டு மணி நேரம்னா ஐந்து மணி நேரம் பார்க்கக்கூடிய ஒரு உணர்வை தரும் ஃபஸ்ட்டு இந்த படம். இதை இப்போவே முன்கூட்டியே சொல்லிடுறேன். அடுத்து இந்த படத்தோட கதையை எடுத்திங்கன்னா ஒரு வரியில் அழகாக சொல்கிற முயற்சி பண்ணுறேன். ஒரு பிரபலமான ஒரு பண்ணையார் ஒருத்தர் திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு சென்னையில் இறந்து போகிறாரு. அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு குடும்பம் இருக்குது. அவருடைய இறந்து போன அவருடைய பாடியை ஒரு அநாத அமரர் ஊர்தியில் விமல் மூலமாக திருநெல்வேலிக்கு அனுப்புகிறாங்க சென்னையிலேருந்து. அந்த பாடி வர்றதுக்காக காத்துட்ருக்கு திருநெல்வேலியில் ரெண்டு குடும்பங்களும். நாங்கள் தான் மரியாதை செய்வோம்னு பெரிய முறை பொண்டாட்டி குடும்பமும், நாங்கள் தான் மரியாதை செய்வோம்னு ரெண்டாவது பொண்டாட்டி குடும்பமும் காத்திருக்கு. இப்படியான சூழலில் இந்த கதை ஆரம்பிக்கும் போது இந்த பணத்தோட பத்திரமா விமல் அந்த ஊரை போய் சேர்ந்தாரா. வழியில் ரெண்டு பேருக்கு லிஃப்ட்டு கொடுக்குறாரு. ஒரு லவர்ஸ்க்கு லிஃப்ட்டு கொடுக்குறாரு, ஒரு கருணாஸ்க்கு லிஃப்ட்டு கொடுக்குறாரு. அதுவே அவர் வாழ்க்கைக்கு பிரச்சனையாகுது. இவ்வளோ தடைகள் மீறி அந்த பாடியை கொண்டு போய் ஊரில் சேர்த்தாரா. இதுதான் சார் இந்த படத்தோட கதை. இந்த படத்தில் எனக்கு ஒட்டாதது ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு ஊருக்கே பிரபலமான ஒரு பண்ணையார், அவருடைய பணத்தை அனாதையாக ஒரு அமரர் ஊர்தியில் சென்னையிலேருந்து தூக்கி போட்டு அனுப்பி பார்சல் பண்ணிட்டு ஒரு ஏதோ பார்சல் திருநெல்வேலிக்கு அனுப்புகிற மாதிரி யாராவது செய்வாங்களா? பணத்தோட வணக்கம் போடும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த அடக்கத்தையே பண்ணுறாங்க விழாமை. இவ்வளவு வசதி உள்ள பாரம்பரியமான குடும்பம் சென்னையிலேருந்து அவருடைய பாடி அனாதையாக திருநெல்வேலி வருவதற்கு எப்படி அனுமதிப்பாங்க? ஃபஸ்ட்டு அங்கேயே கதை வந்து எனக்கு மனசோட கனெக்ட் ஆகலை. அடுத்து வர வழியில் ரெண்டு பேருக்கு லிஃப்ட் கொடுக்குறாரு. ஒன்று வந்து ஒரு லவர்ஸ்க்கு, இன்னொன்று கருணாஸ்க்கு. இந்த லவர்ஸ்க்கு லிஃப்ட் கொடுக்கும்போதே நம்மளால் அசம்ஷன் சொல்லக்கூடிய மாதிரி இந்த காதலர்களை விரட்டிக்கிட்டு ஒரு ரவுடி கும்பல் வரும், அது பிரச்சனையாக இருக்கும், நம்ம நினைக்கிறது சரியாக இருக்கும் பாருன்னா அதே மாதிரியே நடக்குது. அது ஒரு பிரச்சனை. கருணாஸுக்கு லிஃப்ட் கொடுக்குறாரு. கருணாஸ் இதில் தெருக்கூத்து கலைஞராக வராரு. என்னதான் நல்லா அற்புதமாக நடித்தாலும் அவர் சம்மந்தப்பட்ட காட்சிகளில் அவர் உயிரை கொடுத்து நடித்தாலும் ஒரு அசதி ஏதோ ஒரு உணர்வு தோணுது. இலவசமாக படம் பார்க்குற எனக்கே வரும்பொழுது இரநூறுபா டிக்கெட் பார்க்க கொடுத்து படம் பார்க்குறவங்களுக்கு என்ன வரும்னு சொல்ல தெரியல. படத்தில் ப்ளஸ்ன்னு ஒன்றுமே இல்லைன்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தோட இறுதி காட்சியில் வர்ற அந்த சில சென்டிமெண்ட்ஸ் கண்டென்ட் தான். அடுத்து வந்து ஆடுகளம் நரேன் அந்த பணத்தை கடத்தி கொண்டு போய் கொல்லி வச்சிருக்க அப்புறமே படமே முடிஞ்ச ஒரு உணர்வு. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் படம் ஓடுறதெல்லாம் நமக்கு ரொம்ப ட்ரை ஃபுட்டேஜாக இருந்தது. வாழ்க்கையில் முறை முறையாக சினிமா விமர்சனன்ற பேரில் இந்த போகுமிடம் வெகு தூரம் இல்லைங்கிற திரைப்படத்தை விமர்சனம் பண்ணியிருக்கேன். என்னுடைய விமர்சனம் படி இந்த படம் இப்போ நீலச்சட்டம் மாற மற்றவங்க சொல்கிறபடி இந்த படம் பேசப்படும் படமா இல்லை பேசப்படாத படமாக போகுமா அப்படின்னு யாராவது என்னை கேட்டிங்கன்னா, முதல்ல பார்க்கணும் இல்லை பொறுமையாக அஞ்சு மணி நேரம். இதுதான் என் கேள்வியே. அஞ்சு மணி நேரம் பார்த்துட்டாங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லம்பாங்க. அதுக்கு மேலே எனக்கு எதுவும் சொல்ல தெரியல. ஒருவேளை இந்த படம் வெற்றி அடைந்தால் நான் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு நானும் என் வாழ்க்கையில் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்வேன். வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கொள்கிறது தானே. போகுமிடம் வெகு தூரம் இல்லை. என் தனிப்பட்ட கருத்து இதுதான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இதோட வெற்றியை பொறுத்து என்னுடைய Pulivaruthu சேனலில் தொடர்ச்சியாக திரைப்பட விமர்சனங்களை போடலாமா வானாமான்னு நான் முடிவெடுப்பதற்கு இந்த திரைப்படம் எனக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கட்டும்.